எங்க போயிட்டு வரீங்க?
நாற்பது ஐம்பது
இப்பதானே அழுதாம பேசுந்த மிஸ் கிட்ட. இப்ப நீ அழுதியா இல்லையா?
அருள
அழுவுறியா சிரிக்கிறியா?
சிரிக்கிறேன்.
சரி சிரி. ஆ,
நம்ம ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் இப்படிப்பட்ட வசதி வாய்ப்புகள் எல்லாம் கிடையாது. நீ அழுவுறியா சிரிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்ஸு கேட்குறாங்க. நான் அழுவலை சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த குழந்தை அழுவுது. ஆனால் நீ அழுவுறியே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கேட்குறாங்க. அதுக்கு உடனே மறுபடியும் அதனுடைய அழுகையை நிறுத்திட்டு மாறி சிரிக்குது.
அழுவுறியா சிரிக்கிறியா?
சிரிக்கிறேன்.
சரி சிரி. ஆ, அப்புறம் அம்மா கிட்ட போகணுன்ற
ஐம்பது போல அருள கண்ணு கடைக்கிறேன்.
அழுவுறியா? அப்புறம் தோட அழுவுறியா சிரிக்கிறியா?
சிரிக்கிறேன்.
சிரி பார்க்கலாம்.
கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு, அம்மா வந்த உடனே கூட்டுன்னு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிஸ் சொல்கிறாங்க.
சரி ஓகே, சாப்பிட்டுட்டு நேத்து மாதிரி படுத்து தூங்குனா அம்மாவே தூக்கிட்டு போயிடுவாங்க. ஓகே. அழுவுறியா? அழுவலையா? அழுவல அழுவலன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருப்ப. கடுத்தறி வருது பாருங்க. அழுவுறியா அழுவலையா?
அருள
ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. நாம எல்லாம் அஞ்சு வயசுல ஸ்கூலுக்கு படிக்கிறதுக்காக போனோம். ஆனால் இப்போது இருக்கிற குழந்தைங்க ரெண்டரை வயசு மூணு வயசுலேயே ஸ்கூலுக்கு படிக்கிறதுக்காக போயிடுறாங்க. அதனால் நமக்கு இருந்த சுமையை விட இந்த ஜென்ரேஷனில் வாழ்ந்துக்கின்னு இருக்கிற குழந்தைகளுக்கு சுமை அதிகமாக இருக்குது. இப்படி சிறு வயதிலேயே குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பி கஷ்டப்படுத்தி படிக்க வைக்கிறது சரியா தவறான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆனந்த கண்ணீரா வருது.
அம்மா போனா.
சரி நான் அனுப்புறேன். சரிங்க. ஆ சூப்பர், பாய்.
பாய்.